Arulmigu Immaiyilum Nanmai Tharuvar திருக்கோயில் மதுரை. மூலவர் இம்மையிலும் நன்மை தருவார். அம்மன் தாயார் மத்தியபுரி நாயகி. தலவிருட்சம் தசதல வில்வம். தீர்த்தம் ஸ்ரீபுஷ்கரிணி. ஆகமம் பூஜை காரணாகமம். புராண பெயர் மதுரையம்பதி. ஊர் மதுரை, மாவட்டம் மதுரை, மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. பூலோக கைலாயம் என போற்றப்படும் இத்தலத்தில் லிங்கம் மேற்கு நோக்கியும் அதன் பின்னால் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்திலும் காட்சியளிப்பது சிறப்பாகும். திறக்கும் நேரம். இக்கோயில் காலை 6:15 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை. பக்தர்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெறவும், தலைமை பதவி மற்றும் கௌரவமான வேலை கிடைக்கவும் இத்தலத்து இறைவனிடம் வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். முருகனுக்கு பூக்குழி இறங்கியும் சிவன் மற்றும் அம்பிகைக்கு வஸ்திரம் சாற்றி சர்க்கரை பொங்கல் படைத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல வரலாறு. மதுரையில் மன்னராக பொறுப்பேற்ற சிவன் இங்கு லிங்கத்தை ஸ்தாபித்து பூஜித்ததாலும் இப்பிறவி பாவங்களை மன்னித்து நன்மை தருவதாலும் இம்மையிலும் நன்மை தருவார் என பெயர் பெற்றார்.